Tiruvannamalai அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தமிழ் வழி மருத்துவக் கல்வி மற்றும் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொண்ணூத்தி எட்டு மருத்துவ மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், திருவண்ணாமலையை சுற்றியுள்ள ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள பொதுமக்கள் இருதய நோயால் பாதிக்கப்பட்டால் அவர்கள் சிகிச்சை பெறுவதற்கு வேலூர் போன்ற மாநகரங்களுக்கு சென்று அங்கு சிகிச்சை பெற்று வரும் நிலையில் வருகின்ற நிதியாண்டில் தமிழ்நாடு முதல்வரின் ஆணையை பெற்று திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கேத் லேப் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். அதேபோன்று திருவண்ணாமலை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள வகுப்பறைகள், நூலகங்கள் மற்றும் ஆய்வுக்கூடங்கள் அனைத்தும் அதிநவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய வசதிகள் மேம்படுத்தப்படும் எனவும் மருத்துவமனை ஆடிட்டோரியம் குளிர்சாதன வசதி விரைவில் செய்யப்படும் என்று தெரிவித்தார். இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகளிலேயே இல்லாத அளவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடந்த மூன்று ஆண்டுகளில் மருத்துவத்துறைக்கு பல்வேறு சாதனை திட்டங்களை கொடுத்திருப்பதாகவும் பட்டியலிட்டு பேசினார். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே எழுபத்தி இரண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது பேர் முதல் பயனாளிகளாக பயன்பெற்றிருப்பதாகவும், அதே போன்று தொடர் சிகிச்சையாக மூன்று கோடியே இருபத்தி நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் பயன்பெற்றிருப்பதாக தெரிவித்தார். முன்னதாக அரசு மருத்துவக் கல்லூரி துணை முதல்வர் ப சங்கீதா பட்டதாரிகள் உறுதிமொழி வாசித்தார். இந்த விழாவில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் தே பாஸ்கரபாண்டியன், மாநில தடகள சங்க துணைத் தலைவர் டாக்டர் எ வ வே கம்பன், ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எஸ் தரணிவேந்தன், சட்டமன்ற உறுப்பினர்கள் மு பெ கிரி, பேசுதி சரவணன், ஓ ஜோதி உள்ளிட்ட ஏராளமான பலர் கலந்து கொண்டனர்.